1993 பள்ளிக்கூட லீவில் பாட்டி வீட்டுக்குச் செல்வதற்காக மாமாவுடன் பஸ் ஏறுகையில் பஸ் ஸ்டாண்டில் தொங்கிய பிரபல நடிகை மரணம் என்ற மாலை மலர் வால்போஸ்டர் மதிய நேரத்தில் திரும்பி பார்க்க வைத்தது. அது எந்த நடிகையாக இருக்கும் என்று எனக்கிருந்த சினிமா ஆர்வத்தில் பஸ்ஸில் யோசித்து கொண்டே சென்றேன். அடுத்த நாள் ஊர் சென்று காலையில் தினத்தந்தியை புரட்டுகையில் அந்த நடிகை திவ்யாபாரதி என தெரிந்தது. அதற்கு சில நாட்களுக்கு முன்தான் தூர்தர்ஷன் திரைமலரில் இவர் நடித்த நிலா பெண்ணை என்ற படத்தின் சில காட்சிகளை பார்த்த ஞாபகம். திவ்யாபாரதி அழகான தோற்றம் கொண்ட நடிகை. தமிழில்தான் இவர் அறிமுகமானாலும் பொப்பிலி ராஜா என்ற தெலுங்கு படத்தின் மூலம் தெலுங்கில்தான் இவர் பிரபலமானார். அப்படத்தில் வெங்கடேசுடன் நடித்தார். பழப்பம்பட்டி பாம பல்லு அ ஆ இ ஈ நேர்ச்சு குண்டா என்ற பாடல் இசைஞானி இளையராஜாவின் இசையில் இப்படத்தில் புகழ்பெற்றது. பிரசாந்துடன் தொலிமுட்டு என்ற தெலுங்கு படத்தில் நடித்து வந்தார். இப்படம் முடிவடைவதற்கு முன்னர் இவர் மாடியில் இருந்து விழுந்து மரணமடைந்தார். அப்படத்தில் இவர் நடிக்க வேண்டிய காட்சிகளுக்காக ரம்பா இவரைப் போல் தோற்றம் கொண்டிருந்ததால் அவரை வைத்து மீதி படத்தை முடித்துள்ளனர். இவர் இறக்கும் போது 19 வயதுதான். மிக குறைந்த வயதிலேயே சஜித் நதியவாலா என்ற தயாரிப்பாளரை திருமணமும் செய்தார். இவரது மரணம் கொலையா, தற்கொலையா அல்லது இயற்கையாகவே மாடியிலிருந்து தவறி விழுந்து இறந்தாரா என்ற சந்தேகம் இன்னும் இருந்து வருகிறது. இருப்பினும் இவரின் மரணம் சந்தேகத்துக்குரியது அல்ல என்று கோர்ட்டே தீர்ப்பளித்துள்ளது. எப்படியிருந்தாலும் ஒரு அழகான புகழ்பெற்ற நடிகை வளர்ந்து வரும் நேரத்தில் மரணமடைந்தது அந்த நேரத்தில் ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.